உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 11, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். சப்தமி திதி இன்றிரவு 11:09 வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி நவம்பர் 12 இரவு 10:58 வரை தொடரும். பூசம் நட்சத்திரம் இன்றைக்கு மாலை 6:18 வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 12 மாலை 6:35 வரை தொடரும். சுப யோகம் இன்று காலை 9:44 வரை இருக்கும். அதன் பிறகு சுக்ல யோகம் தொடங்கி நவம்பர் 12 காலை 8:02 வரை தொடரும். இராகு காலம் மதியம் 2:55 முதல் 4:17 வரை. யமகண்ட காலம் காலை 9:26 முதல் 10:48 வரை. குளிகை காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:53 முதல் 9:37 வரை மற்றும் இரவு 10:52 முதல் 11:45 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 5:06 முதல் 5:54 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் மதியம் 12:01 முதல் 1:35 வரை இருக்கும். வர்த்தமான் யோகம் இன்று மாலை 6:18 வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை 6:42. சூரிய அஸ்தமனம் மாலை 5:39. சந்திர உதயம் இரவு 11:36. சந்திர அஸ்தமனம் மதியம் 12:25. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் கடக ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 9. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 11 நவம்பர் 2025 செவ்வாய். இன்று உங்கள் எண்ணங்கள் ஆழமான படைப்பாற்றலால் நிரம்பியிருக்கும் நாள். மனதில் மின்னல் போல ஒரு புதுமையான யோசனை பிறக்கலாம். அது ஆரம்பத்தில் சாத்தியமற்றதாக தோன்றினாலும் அதை உடனே நிராகரிக்காதீர்கள். ஏனெனில் அதுவே உங்கள் வெற்றிக்கான புதிய கதவுகளை திறக்கக்கூடும். இன்று உங்களோட திட்டங்களை முறையாக அமைத்து எதிர்காலத்தில் வரக்கூடிய தடைகளை முன்கூட்டியே பட்டியலிடுவது முக்கியம். இதனால் தீர்வுகள் தானாகவே தெளிவாகி வருகின்றன என்பதை உணர்வீர்கள். சிறிய திருத்தங்களை புறக்கணிக்காமல் கவனமாக செயல்படுங்கள். அவை உங்கள் முன்னேற்றத்திற்கான தளத்தை அமைக்கும்.
குடும்பத்தாருடன் திறந்த உரையாடல்கள் நடத்துவது மன அமைதியை காக்கும். மேலும் உங்களை எப்போதும் உறுதுணையாக இருந்தவர்களுக்கு இன்று சிறிது நேரம் ஒதுக்குவது உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். நிதி விஷயங்களில் விவேகம் அவசியம். வருமானம், செலவுகள் மற்றும் முதலீடுகளை தெளிவாக மதிப்பிட்டு முடிவெடுக்கவும். நாள் சில நேரங்களில் ஏற்றத்தாழ்வுகளுடன் சென்றாலும் உங்கள் கனவுகளில் நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கை அணையாமல் இருந்தால் வெற்றி தானாகவே உங்களை தேடி வரும். நாடு முடிவில் குடும்பத்திலிருந்து வரும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்கள் இதயத்தில் புதிய உற்சாகத்தை தூண்டும். இன்று மனிதாபிமானமும் சமூக பொறுப்பும் இணையும் நாள். பிறருக்கு உதவும் மனப்பான்மையுடன் செய்யப்படும் எந்த செயலாக இருந்தாலும் அது உங்களுக்கு உள்ளார்ந்த மகிழ்ச்சியையும் ஆழ்ந்த திருப்தியையும் தரும். இந்த முயற்சியில் உங்கள் வாழ்க்கை துணை முழுமையாக இணைந்து நிற்பார். இதனால் ஒவ்வொரு காரியமும் எளிதாக சாத்தியமாகும். மாலை நேரம் ஆன்மீக சிந்தனைகளுக்கும் சுய முன்னேற்றத்திற்குமான திசையில் உங்கள் மனதை இட்டுச் செல்லும். இந்த நேரம் உங்கள் உள்ளார்ந்த அமைதியை பலப்படுத்தும். பணியிடத்தில் உங்கள் அர்ப்பணிப்பும் திறமையும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும். மாணவர்கள் தங்களது முயற்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணலாம். பொருளாதாரமாகவும் நாள் நன்மையளிக்க கூடியது. குறிப்பாக தாய்வழி உறவினரிடமிருந்து நிதி ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்ப உறவுகள் உறுதியடையும். மேலும் சிறிய பயணங்கள் அல்லது சுற்றுலா திட்டங்கள் மகிழ்ச்சி அளிக்கும். ஆனால் எந்த புதிய வேலையையும் தொடங்குவதற்கு முன் அதன் விளைவுகளை கவனமாக ஆராயுங்கள். குறிப்பாக சட்ட அல்லது ஒப்பந்த தொடர்பான விஷயங்களில் விழிப்புடன் இருங்கள். சமூகத்துறையில் பணிபுரிபவர்கள் இன்று பிஸியாக இருப்பர். இதனால் சோர்வு அல்லது சிறிய தலைவலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஆனால் உங்கள் ஒழுக்கமும் மன உறுதியும் அந்த சவால்களை வெற்றிகரமாக கடக்கச் செய்யும். நீண்ட நாட்களாக நிறுத்தி வைத்திருந்த திட்டங்கள் இன்று மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுவே உங்கள் முயற்சிக்கு வெற்றியின் தொடக்கமாக மாறலாம். பொருளாதாரமாகவும் நாள் நன்மை அளிக்கக்கூடியது. குறிப்பாக தாய்வழி உறவினரிடமிருந்து நிதி ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்ப உறவுகள் உறுதியடையும். மேலும் சிறிய பயணங்கள் அல்லது சுற்றுலா திட்டங்கள் மகிழ்ச்சி அளிக்கும். ஆனால் எந்த புதிய வேலையையும் தொடங்குவதற்கு முன் அதன் விளைவுகளை கவனமாக ஆராயுங்கள். குறிப்பாக சட்ட அல்லது ஒப்பந்த தொடர்பான விஷயங்களில் விழிப்புடன் இருங்கள். சமூகத்துறையில் பணிபுரிபவர்கள் இன்று பிஸியாக இருப்பர். இதனால் சோர்வு அல்லது சிறிய தலைவலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஆனால் உங்கள் ஒழுக்கமும் மன உறுதியும் அந்த சவால்களை வெற்றிகரமாக கடக்கச் செய்யும். நீண்ட நாட்களாக நிறுத்தி வைத்திருந்த திட்டங்கள் இன்று மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுவே உங்கள் முயற்சிக்கு ஒரு வெற்றியின் தொடக்கமாக மாறலாம். இன்று உங்கள் வாழ்க்கை தலைமைத்துவமும் சமநிலையும் ஒருங்கிணையும் நாளாக அமையும். உங்கள் முடிவெடுக்கும் திறனும் தன்னம்பிக்கையும் சுற்றியுள்ளவர்களுக்கு வெளிப்படையாக தெரியும். மேலும் சமூக செயல்பாடுகளில் உங்கள் பங்களிப்பு உங்கள் மதிப்பையும் செல்வாக்கையும் உயர்த்தும். நிதி தொடர்பான விஷயங்களில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த திட்டம் அல்லது கடன் தொடர்பான குழப்பங்கள் தெளிவடையும். இதனால் மன அமைதி ஏற்படும். காலையின் குளிர்ந்த தென்றலில் நீங்கள் ஒரு புதிதான சமநிலையை உணர்வீர்கள். அது வீட்டிலும் பணியிடத்திலும் அமைதியான சூழலை உருவாக்கும்.
குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் பேசப்படும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் இம்முறை அந்த உரையாடல்கள் புரிதல் மற்றும் சமரசத்தின் பாதையில் செல்லும். பெரியவர்கள் கூறும் அறிவுரைகள் புதிய வெளிச்சத்தை காட்டும். சில நிலைகளில் மத்தியஸ்தர்களின் தலையீடு அமைதியை பேண உதவும். மேலும் உறவினர்களிடையே சொத்து அல்லது உரிமை தொடர்பான விவகாரங்கள் வெளிப்படலாம். குழந்தைகள் இன்று எதிர்பாராத வகையில் முதிர்ச்சியும் பொறுப்புணர்ச்சியும் காட்டுவர். இதனால் குடும்ப சூழல் சமநிலையில் இருக்கும். கலை மற்றும் படைப்புத் துறையினருக்கு புதிய பாராட்டு, அங்கீகாரம் மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகும். மேலாண்மைத் துறையிலும் முடிவெடுப்பிலும் உங்கள் தெளிவான பார்வை வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆனால் சட்டம் அல்லது ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். இன்று முழுவதும் உங்கள் தன்னம்பிக்கையும் மன அமைதியுமே உங்களின் மிகப்பெரிய வலிமையாக இருக்கும். அவற்றை பாதுகாத்தால் வெற்றியும் சமநிலையும் உங்களை தொடர்ந்து வரும். இன்று ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து நிதானமாக அணுக வேண்டிய நாள். உங்கள் வேலைகள் மற்றும் திட்டங்களை ஒழுங்குமுறையுடன் முன்னெடுப்பது மிகுந்த பயனளிக்கும். ஆனால் தேவையற்ற விவாதங்கள் அல்லது சிக்கல்களில் ஈடுபடுவது தவிர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் அதனால் ஒரு முக்கியமான வாய்ப்பு உங்கள் கைகளிலிருந்து தப்பிச் செல்லக்கூடும். கோபம் மற்றும் ஆவலான முடிவுகளை கட்டுப்படுத்துவது இன்று வெற்றிக்கான முக்கியமான விசையாக இருக்கும். காதல் உறவுகளில் இன்று புதுமையும் சுவாரஸ்யமும் நிறைந்த தருணங்கள் உருவாகலாம். உங்களை உற்சாகப்படுத்தும் புதிய அனுபவங்கள் உங்கள் உறவை மேலும் ஆழமாக்கும். அதே சமயம் சில உணர்ச்சி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் உங்கள் பொறுமையையும் புரிதலையும் சோதிக்கலாம். எனவே உங்கள் துணையுடன் திறந்த உரையாடல் அவசியம். இந்த சிறிய சவால்களுக்கிடையில் கூட உங்களது உறவில் அமைதியும் நெருக்கமும் நிலைத்திருக்கும். உறவின் நிலைத்தன்மை உங்களுக்கு உங்கள் கனவுகளை பகிர்ந்து கொள்ளவும் துணையின் விருப்பங்களை நிறைவேற்றவும் நம்பிக்கை அளிக்கும். ஆனால் குடும்பத்தில் குறிப்பாக தந்தை அல்லது குழந்தைகள் தொடர்பான சில பிரச்சனைகள் சிறிது கவலையை ஏற்படுத்தலாம். இருந்தபோதிலும் உங்கள் காதல் வாழ்க்கையில் அனுபவிக்கும் மகிழ்ச்சி அந்த சிறிய கவலைகளை மறக்கச் செய்யும் அளவிற்கு இனிமையையும் திருப்தியையும் தரும். இன்று உறவுகளையும் தனியார் வளர்ச்சியையும் முன்னுரிமையாக்கி சிந்திக்க வேண்டிய நாள். உங்கள் துணையின் பார்வையை உணர்ந்து அவர்களின் எண்ணங்களை விழிப்புடன் கேளுங்கள். நம்பிக்கையே எந்த உறவையும் நிலைநாட்டும் அடிப்படை என்பதை நினைவில் வைக்கவும். வீட்டில் அமைதியான சூழல் உங்களுக்கு மன அமைதியையும் தெளிவையும் தரும். ஆனால் திடீர் செலவுகள் உங்களை சாக்கடிக்க கூடாது. அவற்றை சிறிய முன்னறிவு மற்றும் அரசியல் மாதிரியான திட்டமிடலுடனே சமாளிக்கலாம். காதல் வாழ்க்கையில் இன்று உங்களிடம் அதிர்ஷ்டம் இருக்கிறது. உணர்வுகளை ஓரளவு தைரியமாக வெளிப்படுத்தினால் உறவு மேலும் ஆழமடைக்கும். உதாரணமாக, ஒரு சின்ன அவசர நனைத்தல் அல்லது சுவையான காலை உணவு போன்ற செயல் கூட பெரிய தாக்கத்தை இழுத்துவிடலாம். எதிர்கால திட்டங்களில் நட்சத்திரங்கள் ஆதரிக்கும் போதே உங்கள் தொழிலில் அமைதியும் கடின உழைப்பும் முன்னேற்றத்தை தருகின்றன. விவசாயம், கட்டுமானம் அல்லது வாகனத்துறையில் பணியாற்றுபவர்கள் இன்று குறிப்பாக சாதகமாக இருப்பார்கள். நேரத்தை, அதிகாரத்தினையும் வளங்களையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். முக்கியமான நிதி முடிவுகளை எடுக்க முன்னோர் விளைவுகளையும் பொறுப்புகளையும் கவனமாக மதிப்பீடு செய்யுங்கள். மாற்றங்களை பயமாக ரசிக்காமல் உங்கள் திறன்கள் மற்றும் உத்திகளுக்கு சிறு திருத்தங்களை கொண்டு வருவது ஒவ்வொரு சவாலையும் புதிய வாய்ப்பாக மாற்றும். இதை நினைவில் வைத்து நடந்து கொள்கிறீர்கள் என்றால் இன்று உங்களுக்கு பல நன்மைகள் காத்திருக்கின்றன. சமீபத்தில் நீங்கள் ஒரு வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் இன்று அதற்கான மகிழ்ச்சியான செய்தி உங்கள் வாழ்க்கையில் புதிய துவக்கமாக வரலாம். வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு போன்ற எதிர்பார்ப்புகள் நிஜமாகவும் வாய்ப்புகள் அதிகம். முதலீட்டுத் துறையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இது சிறந்த நாள். சொத்து வாங்குதல், ஒப்பந்தம் கையெழுத்திடுதல் அல்லது புதிய திட்டத்தை ஆரம்பித்தல் ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் கிடைக்கலாம். வரி வருமானம் நிலையாக உயர்வதோடு ஒரு பெரிய ஆர்டர் அல்லது ஒப்பந்தமும் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. எனவே அனைத்து முக்கியமான விவரங்களையும் எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்வது எதிர்காலத்தில் பாதுகாப்பை அளிக்கும். வணிகம் அல்லது சந்தை தொடர்பான துறைகளில் நேரம் செலவிடுவது இன்று லாபகரமாக இருக்கும். மேலும் அரசு பணியில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் அல்லது புதிய பணி நியமனங்கள் கிடைக்கலாம். ஆரோக்கிய ரீதியாக முதுகு அல்லது இடுப்பு பகுதியில் சிறிய வலி தோன்றலாம். அதனால் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர்வதை தவிர்க்கவும். மனநிலை சற்றே சோர்வாக இருந்தாலும் ஓய்வும் தியானமும் உங்களுக்கு புத்துணர்ச்சியை தரும். இன்று உடலும் மனமும் சமநிலையில் இருக்க கவனம் செலுத்தினால் வெற்றியும் நிம்மதியும் இரண்டும் உங்கள் பக்கம் திரும்பி வரும். இன்று, அதாவது 11 நவம்பர் 2025 செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய 4 முக்கிய பணிகளும் செய்யக்கூடாத 4 முக்கிய பணிகளும் காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்று ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்யுங்கள் அல்லது செந்நிற பூக்கள் மற்றும் செந்தூரம் சாற்றி வழிபடுங்கள். இது செவ்வாய் தோஷத்தை சாந்தப்படுத்தி வாழ்வில் ஏற்படும் தடைகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் நீக்கும். இந்த நாள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிப்பதற்கு மிகவும் உகந்தது. இரண்டாவது, அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:32 முக்கிய பணிகளை தொடங்குங்கள். இந்த நேரத்தில் சூரியனின் நிலை மிகவும் வலுவாக இருப்பதால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்று நீங்கள் இந்த முகூர்த்தத்தில் புதிய வேலை, வணிக ஒப்பந்தம் அல்லது முதலீட்டை தொடங்கினால் நீண்ட கால பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மூன்றாவது, குடும்பம் மற்றும் பெற்றோருடன் நேரத்தை செலவிடுங்கள். சந்திரன் இன்று கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது தாய்மை உணர்வுகள் மற்றும் குடும்ப நல்லிணக்கத்தின் அடையாளமாகும். எனவே இந்த நாள் உங்கள் வீடு, குடும்பம் மற்றும் பெற்றோர் மீது உங்கள் அர்ப்பணிப்பை காட்டுவதற்கு உகந்ததாகும். இது மன அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேண உதவும். நான்காவது, தர்ம காரியங்கள் அல்லது தானம் செய்யுங்கள்.
கிருஷ்ணபட்ச சப்தமி மற்றும் கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும் தானம் மிகுந்த புண்ணியத்தை தருவதாக கருதப்படுகிறது. இன்று ஏழை ஒருவருக்கு அன்னதானம், வஸ்திரதானம் அல்லது தீபதானம் செய்யுங்கள். இது எதிர்மறை கிரகங்களின் தாக்கத்தை குறைத்து வீட்டில் சுக சமிருத்தி அதிகரிக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஒரு ராகு காலத்தில் மதியம் 2:55 மாலை 4:17 புதிய வேலை அல்லது முதலீட்டை தொடங்காதீர்கள். இந்த நேரத்தில் ராகுவின் தாக்கம் குழப்பத்தையும் நிலையற்ற தன்மையையும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகளால் பொருளாதார இழப்பு அல்லது தாமதம் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக வணிக பரிவர்த்தனைகள் அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். இரண்டாவது, யாருடனும் வாக்குவாதம் அல்லது சண்டையிட வேண்டாம். செவ்வாய்க்கிழமைக்கு உரிய கிரகம் செவ்வாய் ஆகும். இது கோபம் மற்றும் ஆவேசத்துடன் தொடர்புடையது. இன்று கோபத்தில் எடுக்கப்படும் எந்த முடிவும் பிற்காலத்தில் வருத்தத்திற்கு காரணமாக அமையலாம். நிதானமான மொழியையும் பொறுமையையும் கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் தேவையற்ற சண்டைகளிலிருந்து தப்பிக்கலாம். மூன்றாவது, குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுக்கு பணம் கடன் கொடுக்க வேண்டாம். கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் உணர்வுகள் அதிகமாகும். இதனால் நீங்கள் அனுதாபத்தின் காரணமாக ஒருவருக்கு பொருளாதார உதவி செய்ய நினைக்கலாம். ஆனால் இன்று கடன் கொடுப்பதால் அது திரும்ப வருவதில் தாமதம் அல்லது சிரமம் ஏற்படலாம். நான்காம் இரவில் பயணம் அல்லது புதிய வேலையை தொடங்க வேண்டாம். இன்று ஒரு இரவு 10:52 11:45 துர்முகூர்த்தம் உள்ளது. இது எந்த ஒரு சுப காரியத்திற்கும் உகந்ததாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் பயணத்தை தொடங்குவது அல்ல பாஸ்வாதம் புதிய திட்டத்தை தொடங்குவது தோல்வி அல்லது தடையை ஏற்படுத்தக்கூடும். இன்றைய நாள் நிதி ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் வெவ்வேறு தன்மைகளை கொண்டதாகவும் இருக்கும். பஞ்சாங்கத்தின்படி மார்கழி மாத கிருஷ்ணபட்ச சப்தமி திதி மற்றும் கடக ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது இன்று உணர்வுகளின் அடிப்படையில் நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் நிதி விஷயங்களில் உணர்திறன் அதிகரிக்கும். நீங்கள் அன்பானவர் ஒருவருக்காகவோ அல்லது உணர்ச்சி பூர்வமான காரணங்களுக்காகவோ செலவு செய்யலாம். ஆனால் இது பிற்காலத்தில் சமநிலையின்மையை கொண்டு வரலாம். எனவே இன்று முதலீடு அல்லது கடன் தொடர்பான எந்த முடிவையும் நன்கு யோசித்த பிறகே எடுக்கவும். காலை நேரம் சுப யோகத்தின் தாக்கத்தில் இருக்குமோ. இதனால் நிதி பரிவர்த்தனைகள் அல்லது பழைய கடன்களை வசூலிப்பதற்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். அதே சமயம் மதியத்திற்கு பிறகு சுக்ல யோகம் தொடங்குவதும் நிதி முன்னேற்றத்திற்கான அறிகுறிகளை காட்டுகிறது. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் பழைய தொடர்பு ஒன்றின் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது அல்லது புதிய ஒப்பந்தம் கிடைக்கலாம். இருப்பினும் ராகு காலத்தில் 2:50 5 நிமிடத்திலிருந்து மாலை 4 மணி 17 நிமிடத்திற்குள் எந்த ஒரு நிதி அல்லது வணிகப் பணிகளையும் தொடங்க வேண்டாம். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் குழப்பம் அல்லது தவறான முடிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கார்த்திகை மாதம் மற்றும் செவ்வாய்க்கிழமையின் சேர்க்கை ஆற்றல் மற்றும் கடின உழைப்பின் வாய்கமாகவும் இன்று உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். எனவே பண வரவிற்காக நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நாள் போனஸ், ஊக்கத்தொகை அல்லது பழைய நிலுவைத் தொகை கிடைப்பதற்கான அறிகுறியாக உள்ளது. அதே சமயம் வணிகர்களுக்கு மதியத்திற்கு பிறகு திடீர் லாபம் அல்லது எதிர்பாராத ஆற்றல் கிடைக்க வாய்ப்புள்ளது. சர்வார்த்த சித்தி யோகம் மாலை 6:18க்கு பிறகு குறிப்பாக சுபமானது. இந்த நேரத்தில் புதிய நிதி திட்டத்தை உருவாக்குவது, முதலீடு குறித்து ஆலோசிப்பது அல்லது வணிக விரிவாக்கத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பது நீண்டகால பலன்களை தரும். அதே சமயம் ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குவதால் யாருக்கும் பணம் கடன் கொடுப்பதையோ அல்லது உணர்ச்சி பூர்வமான காரணங்களுக்காக பொருளாதார உதவி செய்வதையோ தவிர்க்க வேண்டும். ஏனெனில் பணம் திரும்புவதில் தாமதம் ஏற்படலாம். மொத்தத்தில் இன்று நிதி விஷயங்களில் முன்னேற்றத்தையும் சமநிலையையும் கொண்டு வரும் நாள். ஆனால் நீங்கள் திட்டமிட்டு அமைதியான மனதுடன் செயல்பட வேண்டும். காலை மற்றும் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:32 எடுக்கப்படும் நிதி முடிவுகள் லாபகரமானதாக அமையும். அதே சமயம் ராகு காலம் மற்றும் யமகண்டம் நேரத்தில் பெரிய நிதி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டாம். உணர்வுகளை விட நடைமுறை சிந்தனையுடன் முடிவெடுத்தால் இன்றைய நாள் செல்வ வளர்ச்சிக்கும் நிலைத்தன்மைக்கும் மிகவும் உகந்ததாக அமையும்.